அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி ஆனா சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி அது சிவராத்திரி ஏ மாசி மாதத்துல வர மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் கண் கண்விழித்திருக்கணும்னு தெரியுமா மகா சிவராத்திரி இரவுல நம்ம பூமியில் ஒரு ஈர்ப்பு மேல்நோக்கு ஏற்படுகிறது அந்த மாதிரியான ஈர்ப்பு ஏற்படும் போது நம்ம முதுகுத்தண்டை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது விஞ்ஞான பூர்வமான ஒரு உண்மை மகா சிவராத்திரி இரவுல முதுகுத்தண்டை நேராக வைத்துக் கொண்டு தியானம் செய்யும்போது நம்முடைய உடல் மற்றும் மனதின் சக்தி நிலைகளானது உயர ஆரம்பிக்கும் நம்முடைய உடலின் சக்தி ஆற்றலை பல மடங்கு பெருக்குவதற்காகத்தான் முதுகத்தண்டை நேராக வைத்து நிமிர்ந்து உட்கார்ந்து இரவு விழித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது மகா சிவராத்திரி அணைக்கு பூமியோட சுழற்சி எப்படி இருக்குன்னு தெரியுமா பூமி சூரியனை மட்டுமல்லாது தன்னைத்தானே தானே கொள்ளும் பண்பு உடையது இந்த சுழற்சி மூலம் உண்டாவதுதான் மைய விளக்கு விசை இந்த மைய விளக்கு விசையானது ஒன்று முதல் முப்பத்தி மூன்று டிகிரி அச்சரேகை வரை இருக்கக்கூடியது அதில் பதினோராவ